கடந்த 48 மணித்தியாலங்களுக்கு முதல் வரைக்கும் Rithanya அவர்கள் ஏன் இப்படி பண்ணாங்க, ஏன் வந்து தனது உயிரை விட்டுட்டாங்க அப்படின்னு பேசின மக்களுக்கு சென்ற செய்திகள் ஏன் இப்ப கடந்த ஒரு 25 மணித்தியாலங்களுக்கு முதல் கூட Rithanya அவர்களுடைய அப்பா, அவங்களுடைய தம்பி, அவங்க சைட்ல இருந்த கருத்துக்கள் கூட மாறி இருக்கு. இதற்கு முதல் Rithanya தான் உயிரை விட்டுட்டாங்க, மாப்பிள்ளையோட கொடுமை தாங்க முடியாம, மாப்பிள்ளை வீட்டாக்களோட கொடுமை தாங்க முடியாம அந்த பிள்ளை இந்த முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னு இருந்த அந்த பேச்சு இப்போ கடந்த ஒரு 25 26 மணித்தியாலங்களா எப்படி வந்து மக்கள் மத்தியில ஏன் Rithanya அவர்களுடைய அப்பாவும் சரி தம்பியும் சரி என்ன சொல்றாங்கன்னா, இதுக்குள்ள ஏதோ நடந்திருக்கு, என் பொண்ணு வந்து அப்படி பண்ணிருப்பாங்களா அப்படின்னு தெரியல, ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற ரீதியில இப்ப சோசியல் மீடியால யூடியூப்லயும் சரி, ட்விட்டர்லயும் சரி, இன்ஸ்டாகிராம்லயும் சரி, சோ பல பேர் வந்து ஒரு சந்தேகமான ஒரு பார்வையில இந்த விடயத்தை வந்து பாக்குறாங்க. அப்ப அவங்களுடைய அந்த பேச்சு, அதன் மூலம் மக்கள் வந்து இந்த விடயத்தை தொடர்ந்து பேசுறது, சில பல பத்திரிகை நண்பர்கள், மீடியா நண்பர்கள் அந்த காணொளிகளை அலசி ஆராய்வது, இதன் மூலம் வந்து இது வந்து இப்படி நடந்திருக்காது, இப்படித்தான் நடந்திருக்கும் அப்படின்றது பல விடயங்கள். சோ அந்த ரீதியில திடுக்கிடும் சில தகவல்கள், சரிங்களா? அது ஒண்ணு. அதே நேரத்துல Rithanya அவர்களுடைய இந்த கதையை வேற விதமா மாத்துறதுக்கு ஆவிய வச்சு ஒருத்தன் வந்து போட்டான் ஒரு கேவலமான ஒரு நாடகம், அவனுக்கு கொடுக்கப்பட்ட காசு அப்படின்ற ரீதியில சில விடயங்கள் போகுது. அதை பற்றி என்னுடைய கருத்து, அந்த நபரோட பின்பலம் என்ன அப்படின்றது நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும், என்னென்ன யார் யாரு எப்படி எப்படி சம்பந்தப்பட்டாங்க அப்படின்றது. இந்த விடயம் பேச காரணம், நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணி போட்டு தம்ப்நெயில போடக்குள்ள Rithanya அவர்களுடைய படத்தை தம்ப்நெயில வைக்கணும். அந்த பிள்ளையோட முகத்தை பார்க்கக்குள்ள சிரித்த முகம், அந்த முகத்தை பார்க்கக்குள்ள கடைசியா அவங்க வாட்ஸ்அப்ல போட்ட அந்த பதிவு குத்துது. Rithanya ன்ற பேரை சொல்லிக்குள்ளே அந்த பிள்ளையோட அந்த முகம் தான் வருது. இந்த பிள்ளைய நான் நேரில் பார்த்ததும் இல்லை, பழகினதும் இல்லை. இப்ப கடந்த ஒரு கிழமையா தான் இவங்களை பற்றிய விடயம் தெரியும், இவங்களுடைய குரலும் தெரியுது. ஆனா ஏதோ ஒண்ணு வலிக்குது, இவங்களுக்கு ஏன் இப்படி கொடூரம் நடந்துட்டு அப்படின்னு. அந்த ரீதியில ஒரு சக மனிதன் யூடியூப்ல ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று போடணும். சரி, எனக்கு இந்த விடயத்தை பேசுற மூலம் மரத்துக்கு தண்ணி ஊத்துறது போல மக்கள் மத்தியில தொடர்ந்தும் இந்த பேச்சு நிலைத்திருக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இந்த பதிவை பதிவு செய்யறேன். நீங்க போடுகின்ற லைக்கு, கொமெண்ட் முடிஞ்சா பல இடத்துல ஷேர் பண்ணீங்கன்னா பல பேருக்கு இந்த வீடியோ போகும். ஆதரவு தார உறவுகளுக்கு நன்றி.
முதலாவது விடயம் வந்து Rithanya அவர்கள் விடயத்துல புதிதா ஒரு விடயம் வந்து ரெண்டு விடயம் வெளியில வந்திருக்கு. இத்தனை நாள் வராதது கடந்த ஒரு 55 மணித்தளங்களுக்குள்ள வெளியில வந்திருக்கு. அதுல என்ன அப்படின்னா, முதலாவது விடயம், Rithanya அவர்கள் அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா, மன நிம்மதிக்காக போயிட்டு வரேம்மா அப்படின்ன மாதிரி ஸ்ட்ராங்கா போல்டா சொல்லி போட்டு தான் போயிருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது விடயம், Rithanya அவர்கள் பல தடவை அவங்களுடைய அப்பா அம்மா அவங்களோட பெரியப்பா எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு நாளும் கவின் அவங்களோட மாப்பிள்ளை Rithanya அவருடைய கணவர் அவங்களுடைய குடும்பத்தார் எப்படி மன உளைச்சலுக்குள்ள உள்ளாக்குறாங்க, மென்டலி டார்ச்சர் பண்றாங்க, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு அப்டேட்டா சொல்லிக்கொண்டு தான் இருந்திருக்காங்க, கொடுத்து கொண்டு தான் இருந்திருக்காங்க. அதுக்கு அவங்களோட பெரியப்பா சொன்னது, உன்னோட அப்பா தலை குனிகிற மாதிரி எதுவும் பண்ணிடாதம்மா, அதாவது வீட்டை விட்டு வந்துடாத, எப்படியாவது அவனோட இருந்துக்கோ அப்படின்ற ரீதியில இவங்க தான் திணிச்சிருக்காங்க. இந்த விடயங்கள் கடந்த ஒரு 48 மணித்தியாலம் 40 மணித்தியாலத்துல தான் வெளியில வருது புதிய புதிய விடயங்கள். இந்த விடயங்கள் வெளியில வர காரணம், இந்த விடயத்தை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற சில நல்ல உள்ளங்கள், அதற்கு ஆதரவு கொடுக்கிற உங்களை போன்ற பல கோடி மக்களால தான் இந்த பல உண்மைகள் வெளியில வருது. இந்த பார்வையே மாறி இருக்கு, உண்மைக்கு கிட்ட நெருங்கி கொண்டிருக்காங்க. சரிங்களா? சோ இது வந்து புதிதா வந்த விடயம். அப்ப நான் கோயிலுக்கு போயிட்டு வரமா அப்படின்னு சொன்ன பிள்ளை, நடக்கிற கொடுமைகளை பெற்றவங்களுக்கு சொன்ன பிள்ளை இப்படி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்குமா அப்படின்னுக்குள்ள என்ன பொறுத்த வரைக்கும் சத்தியமா அவங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு அந்த சொன்னாங்கல்ல, அதுவும் போல்டா அவங்களோட அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க, கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க அப்படின்னு. அந்த பிள்ளை வந்து இப்படி ஒரு முடிவெடுக்க சான்ஸே இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. அடுத்தது, சில பேர் வந்து Rithanya மக்கள் மட்டும்தான் இப்படி நடக்குதா, Rithanya போல நிறைய பேர் இப்படி பண்றாங்க, Rithanya பணக்காரி அப்படின்றபடியாத்தான் நீங்க பேசுறீங்களான்னு. அவனுங்க எல்லாம் மனித பிறவிகளான்னு எனக்கு தெரியல. Rithanya அவர்கள் விடயத்தை பேசுறது இன்னொரு Rithanya உருவாகக்கூடாது, Rithanya போல பாதிக்கப்படுறவர்களுக்கு இனிமேல் அப்படியே ஒரு அநீதி நடக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் பேசுறோம். சரிங்களா? Rithanya அவர்கள் பணக்காரி அப்படின்னா Rithanya வோட பல மடங்கு பணக்காரர் குடும்பம் தான் கவின் அவர்களுடைய குடும்பம், Rithanya அவர்களுடைய கணவரோட குடும்பம். இப்போ மக்கள் வந்து கேட்கிறாங்க, போலீஸ் வில போயிட்டா ஏன் வந்து இந்த ஆதாரங்களை நீங்க இன்னும் கலெக்ட் பண்ணல அப்படின்னு. ஒண்ணு பிரேத பரிசோதனை, அது ஏன் இத்தனை நாட்கள் எடுக்குது? ரெண்டாவது கால் ஹிஸ்டரி. அவங்க 1 hour அவங்க அந்த முடிவு எடுக்க முதல், அந்த முடிவு அவங்களா எடுத்தாங்களா என்ன நடந்துச்சான்னு மிக சந்தேகமா இருக்கு. அப்ப 1 hour ஒருத்தர் காருக்குள்ள ஒருத்தரோட பேசியிருக்காங்க, அந்த நபர் யாரு, அந்த கால் ஹிஸ்டரியை ஏன் இப்ப வரைக்கும் எடுக்கல?
டக்குன்னு எடுத்துடலாம். ஏன் எடுக்கல? சரி, அப்படி எடுத்திருந்தாலும் தெரிஞ்சிருந்தாலும் அதை ஏன் Rithanya அவர்களுடைய தாய் தந்தை கிட்ட சொல்ல இல்லை, காமிக்கல அப்படின்றது. இந்த ரெண்டுமே வந்து பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டும் சரி, கால் ஹிஸ்டரியும் சரி, Rithanya அவர்களுடைய அப்பா அம்மாட்ட கூட கொடுக்கல. இது அவங்களே சொல்லி கொண்டு தான் இருக்காங்க. மூணாவது விடயம், அந்த காரோட சிசிடிவி காட்சியில பாத்தீங்கன்னா 10 செகண்ட்ல ஒரு கதவுத்திலிருந்து மற்ற கதவும் திறக்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு Rithanya அவர்கள் போன்ற பெண்ணால, அதாவது அவங்க ஒரு ஜிம்னாஸ்டிக் இல்ல, ஒரு அந்த ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் அப்படி தெரிஞ்சவங்க இல்ல, கண்டிப்பா அவங்க திறந்து இருக்க சான்ஸே இல்லை. அப்ப வேற ஒரு நபர் தான் அதை வந்து பண்ணியிருக்கணும். அது யாரு? இந்த கோணல்ல யாருமே வந்து பேசல, பார்க்கல. முக்கியமா பெரிய இதுல இருக்கிறவங்க. இப்ப யூடியூபர்ஸ் தான் பேசி கொண்டிருக்காங்க, மக்கள்லாம் பேசி கொண்டிருக்காங்க. அப்ப நமக்கு தோணுது ஏன் வந்து இவங்களுக்கு தோணல, இதை பத்தி பேசல? அடுத்தது, ஒரு மணித்தியாலத்துல அவங்க கோல்ல வந்து பேசி போட்டு அதுக்கப்புறம் 10 நிமிடங்களுக்குள்ள அவங்களோட உயிர் போகுது. அப்போ அந்த 10 நிமிடங்களுக்குள்ள அவங்க விஷத்தை வந்து பூச்சி மருந்து இதை வந்து வாங்கி குடிச்சி இருக்க முடியாது. அப்போ ஆல்ரெடி அந்த பூச்சி மருந்து காருக்குள்ள இருந்திருக்கணும். அப்ப அதை வாங்கினது யாரு, எங்க வாங்கினது, கைரேகை அதோட டீட்டெயில் என்ன, எதுவுமே வந்து சொல்லல. சொல்லப்போனா அதை பத்தியே பேச வேண்டியவங்க பேசல. மக்களும் யூடியூபர்ஸ் தான் இந்த தங்கைக்காக இந்த கேள்விகளெல்லாம் அவங்க வந்து ஒரு ஆராய்ச்சியாளர்களாகி இதெல்லாம் ஏன் நீங்க கேட்கல பார்க்கல அப்படின்னு மாதிரி இருக்காங்க. இத்தனை சிசிடிவில இருந்தும் அந்த காருக்குள்ள இருந்தவரை ஏன் வந்து இனம் காண முடியல, இல்ல மறைக்கப்படுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் படம் விளையாடுதா, விலை போயிட்டார்களான்னு மக்கள்லாம் கேட்டு கொண்டிருக்காங்க. சரிங்களா? சோ இது வந்து அவங்களோட பெரியப்பா ஒருவேளை பேசியிருப்பாரா அப்படின்னுக்குள்ள அவர் பேசல அப்படின்ற மாதிரி தான் இப்ப வருது. அப்போ அந்த 1 hour பேசின நபர் யாரு? காலையில கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு போல்டா சொல்லிட்டு போனவங்களோட மனநிலையை மாத்துற நபர் யாரு? அது கவினா இல்ல அதாவது அவங்களோட கணவர், ரிதன்யாவோட கணவர் அவரா, இல்ல ரிதன்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் வேற யாராவதா அப்படின்ற மாதிரி. இந்த விடயத்தை என்னுடைய நண்பர்களோட பேசக்குள்ள ஒரு படம் ஒன்று வந்துச்சு, தெலுங்கு படம் ஒன்று. அதுல எப்படின்னா ஒரு பெண் வந்து இறந்து போவாங்க. அந்த பெண்ணோட இறப்பு எப்படி நடந்துச்சுட்டே தெரியல, அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அந்த பெண்ணோட வந்து அப்படி சாகடிச்சதை வந்து அவங்க கூட இருந்த ஒரு நபர் தான். எப்படின்னா அந்த வாட்சில் முள்ளு, அந்த முள்ளுல விஷத்தை கலந்து போட்டு இப்படி குத்தி இருப்பாங்க. இன்னொரு ஆங்கில படம் ஒன்று இருக்கு, அதுல வந்து சில இதுகள் இருக்கு, இந்த லிக்யூட் மாதிரி. அதை கொடுத்தா ஒருத்தருடைய மனநிலை வந்து மாறும், தப்பான முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள், நிறைய இந்த படங்கள் எல்லாம் பார்த்து தானே நிறைய விடயங்கள் நடக்குது. இல்ல நிஜத்துல நடக்கிற வச்சு தானே படங்கள் எடுக்கிறாங்க. அப்படி ஏதாவது நடந்திருக்குமான்னு நம்ம பேசக்குள்ள நம்ம கூட இருந்தவங்க கேட்டாங்க. இந்த விடயங்களை கூட இப்ப மக்களும் யூடியூபர்ஸும் சில ஆய்வாளர்களும் பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் இப்படித்தான் நடந்திருக்கும் என்ற மாதிரி Rithanya குடும்பத்திலிருந்தே பல பேர் பேசுறாங்க. அப்ப இதுக்கு முதல் ஏன் இதை வந்து ஆராய வேண்டியவர்கள், பெரிய இதுல இருக்கிறவர்கள் இந்த பார்வையில் பார்க்கல, பேசல. இதுதான் பயமா கிடக்கு. இதை எப்படி முடிக்க போறாங்க அப்படின்னு. Rithanya அவர்களுக்கு நீதி கிடைக்கணும் என்றதான் என்னுடைய இது. மக்களை உங்களுடைய பார்வையை சொல்லுங்க. அடுத்தது, இந்த ஆவி கூட பேசுறேன், இதோட பேசுறேன், அதோட பேசுறேன் அப்படின்றது, காப்பியில விஷத்தை கலந்த அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால சில விடயங்கள் பார்த்தேன். கவினுக்கு வேண்டப்பட்ட நபர் தான், அதாவது Rithanya அவர்களுடைய கணவருக்கு வேண்டப்பட்ட நபர் தான் அந்த நபர், பேசுற நபர். கவினோட நண்பர்கள் மூலம் தான் அவரை வந்து அப்படி பேச வச்சாங்க. ஏன்னா இதோட வந்து அப்படியே திசை திருப்புற மாதிரி Rithanya வே ஓண்டட்டா வந்து இதை வந்து பண்ணிட்டாங்க, இல்லை காப்பியில வேற யாராவது கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் சிலது பார்த்தேன். அதை பத்தி எனக்கு உண்மை தெரியல. ஆனா அந்த ஆவியை பத்தி பேசின நபர், Rithanya வோட ஆவியோட பேசின அப்படின்றவன் பக்கா ஒரு ஏமாத்துக்காரன், சரிங்களா? அந்த ஆளோட சேனலை பார்த்தீங்கன்னாலே தெரியும், மனசாட்சி இல்லாம காசுக்காக இவ்வளவு இந்த கேவலத்தை வந்து பண்ணி கொண்டிருக்காரு. அந்த நபர் இப்ப மட்டும் இல்ல, சினிமாலையும் அவரும் அவரோட நண்பர்களும் சேர்ந்து பிக் பாஸுக்கு போன செலிபிரிட்டிகள், அவருடைய இன்ஸ்டாகிராமை வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அதுல my next movie next movie அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாரு. அது அப்படியே வந்திருக்காது. அப்படி பிக் பாஸ்ல சாதித்தவர்களை, பிக் பாஸ் மூலம் பிரபலமானவர்களை, அவங்கள பிரபலத்தை வச்சு தயாரிப்பு நிறுவனங்களிடம் காசை கொள்ளையடிக்கிறதுக்கு முயற்சி செய்த நபர் அப்படி என்பது விசாரிக்கக்குள்ள கிடைச்ச தகவல். இது உண்மையா பொய்யா அப்படின்னா அந்த நபரோட இன்ஸ்டாகிராமை வந்து போய் செக் பண்ணி பாருங்க. My next movie next மூவின்னு போட்டிருப்பாரு. 3-4 வருஷமா அந்த படம் வந்தும் இருக்காது. அந்த படத்தை பற்றி அப்டேட் அவர் போட்டதுக்கு அப்புறம் எந்த சேனலுமே பேசியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்து தான் இருப்பான். அதுலயும் ஒரு இறந்த பிள்ளைய வச்சு இப்படி ஏமாத்துறான் பாருங்க, மனுஷனாடா நீயே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மக்களை நீங்க தொடர்ந்து பேசுங்க. பேச பேசத்தான் பல உண்மைகள் வரும். இத்தனை நாட்களுக்கு அப்புறம் தான் 2 முக்கியமான விடயங்கள் வெளியில வந்துச்சு. ஒண்ணு, நான் கோயிலுக்கு போயிட்டு வரமான்னு போல்டா அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. இன்னொன்னு, அந்த பிள்ளை நடக்கிற கொடுமை எல்லாத்தையும் சொல்லி கொண்டு தான் இருந்துச்சு, நாங்க தான் பிள்ளை விட்டுட்டோம் அப்படின்னு மாதிரி இப்ப அக்செப்ட் பண்றாரு. பேசுங்க, பேச பேசத்தான் உண்மைகள் வெளியில வரும். அல்லது பேசுறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.